Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புவியியலில் வானிலை மற்றும் காலநிலை பாடத்தில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 50. முதல் 26 கேள்விகள் பார்த்திங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான். ஒரு ஒரு கேள்விக்கும் 4 விடையை கொடுத்துருக்கோம். சரியான விடை ரெட் கலரில் மென்ஷன் பண்ணியிருக்கோம் பாருங்கள். நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். ரெண்டாவது கேள்வி, டேஸ் ஒரு பகுதியின் சராசரி வானிலையை குறிப்பதாகும்னா காலநிலை தான். கேள்வியை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பார்த்துட்டு அப்புறம் பதில்கள் சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டே வாங்க. ஐந்தாவது கேள்வி, டேஸ் என்ற கருவி ஈரப்பதத்தை அளக்க பயன்படுகிறது. ஈரநிலை மானி தான். ஆறாவது கேள்வி, காலநிலையின் அறிவியல் பிரிவு காலநிலையியல். நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடவாரியாக தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டுருக்கோம். ஒரு ஒரு பாடத்துக்கும் தனித்தனியாக தான் நம்ம அப்லோட் பண்ணுறோம். பத்தாவது கேள்வி, வெப்பநிலை பரவலை அறிந்து கொள்ள பயன்படுவது சமவெப்ப கோடு தான். இன்னும் 40 கேள்விகள் தான், அப்படியே பார்த்துட்டே வாங்க. 11வது கேள்வி, கடகரேகைக்கும் மகர ரேகைக்கும் இடைப்பட்ட பகுதி வெப்பமண்டலம். 14வது கேள்வி, காற்றழுத்தத்தை அளக்க பயன்படுவதுன்னா ஆனிராய்டு. இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள், அவங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 16வது கேள்வி, கிடைமட்டமாக நகரும் வாயுனா காற்று. உங்களுக்கு என்ன சாப்டர்லேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டாலும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். 21வது கேள்வி, டேஸ் என்பது வானிலை மற்றும் காலநிலையின் முக்கியமான கூறு ஆகும். வெப்பம்தான். 23வது கேள்வி, புவி டேஸ் வெப்ப மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. 3 வெப்ப மண்டலங்களாக தான் பிரிக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு மதிப்பெண் கேள்வியும் விடாமல் படிச்சுட்டு போங்க, அப்போ தான் நீங்கள் முழு மதிப்பெண்கள் வாங்க முடியும் 1 மார்க் கொஸ்டின்ஸில். அடுத்து சரியா தவறா 9 கேள்விகள் பார்க்க போகிறோம். கேள்விகளை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பதில்கள் சரியாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். நிறைய சேனல்களில் கேள்வி மட்டும்தான் போடுவாங்க, ஆனால் நம்ம சேனலில் பதில்களோடு போட்டுட்டு வரோம். 31வது கேள்வி, காற்றின் வேகத்தை அளக்க அனிமாமீட்டர் என்ற கருவியை பயன்படுத்தப்படுகிறது. சரி.
35வது கேள்வி வந்துட்டோம். இன்னும் 15 கேள்விகள் தான். கோடிட்ட இடங்களை நிரப்புக பார்க்க போகிறோம். 38வது கேள்வி, புவியில் அதிகபட்ச வெப்பம் பதிவான இடம் கிரீன்லாந்து தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸாக வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க. studymaterials எப்படி கலெக்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறோம். நம்ம சேனலில் இது மட்டும் இல்லை, creativequestions, monthly test, mid term டெஸ்ட்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தமிழ் மீடியமில் கிராமப்புறங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோஸ்லாம் பகிர்ந்து விடுங்க. அவங்களும் ஒரு மார்க் வினால நல்ல மதிப்பெண்கள் வாங்கட்டும். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.